ஈஸ்வரி பார்த்துட்டிங்களா, நான் எப்படி ஆனால் தான் நினச்ச காரியத்தை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு கோபிக்கிட்டையுமே வந்துட்டு சமாதானம் சொல்கிறாங்க. கோபியுமே பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு மறுத்தாலுமே வந்துட்டு அதுக்கப்புறம் தான் அம்மா சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். இனியாவுக்கு எப்படியானு கல்யாணம் பண்ணி சொன்னால் எப்படியும் ஒரு நாளைக்கு பண்ண போகிறது தானே, அது இப்போயே பண்ணி வச்சிட்டா நல்லது தான். இல்லைனா வந்துட்டு அவள் திருப்பி எதனா ஒரு யாராலும் ஒரு பையன் லவ் பண்ணான்னு சொல்லி கூப்பிட்டு வந்தால் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கோபியுமே ஒத்துக்கிறாரு. இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே வந்து சொல்லாமல் அவங்களே வந்துட்டு முடிவு பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சொந்தக்காரையும் வர வச்சிடறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரரும் பார்த்துருக்காங்க. இனியா வந்து பார்த்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்கி வந்துட்டு எதுக்காக இப்போ நீ இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க, அவள் எப்பயோ ஒரு முறை தப்பானா அதுக்காக வந்துட்டு இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ முடிவு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அவள் விருப்பத்தை என்னன்னு கேட்காம நீங்களா ஒரு முடிவு பண்ணால் எப்படி? குழந்தை இப்போ தான் படிச்சுட்டு இருக்கு, அவள் படித்து முடிஞ்சதுக்கப்புறம் அதை பற்றி யோசிக்கலாம். இப்போ நீங்கள் நிச்சயம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேசி பழகி அவளுக்கு பிடிக்கலன்னா அப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கி பார்த்தீங்கன்னா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா யார் என்ன சொன்னாலுமே வந்துட்டு நான் நினச்சது நிறைவேறும்னு சொல்லிட்டு ஒரே இப்படி வார்த்தையில் செல்லிலுமே பார்த்துட்டீங்களாண்ணா இப்போ இனியாவுக்கு இது கல்யாணம், அவள் படிக்கிற பொண்ணு, அவள் என்னத்துக்கு இப்படி கல்யாணம் அவசரம் பண்ணுறீங்க? எதாக இருந்தாலும் வந்துட்டு எல்லாரும் கூடி பேசி தானே முடிவு எடுக்கணும். நீங்களா ஒரு முடிவு பண்ணி திடீர்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரன்னு சொன்னீங்களா எப்படி அவள் ஏற்றுவா அப்படின்னு சொல்ல, ஏன்டா அவள் எத்தனையோ முறை இது பண்ணியிருக்கா, அதுக்காக அவள் நல்லதுக்காகன்னு பார்த்தா எப்படா நம்ம கல்யாணம் பண்ணுறது? என்றைக்கோ ஒரு நாளைக்கு பண்ணுறதை இன்றைக்கி பண்ணால் என்ன, இன்றைக்கி நிச்சயதார்த்தம் மட்டும் தான் பண்ணுது, கல்யாணம் படிப்பு முடிஞ்ச பின்னாடி தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்ல, இருந்தாலுமே பார்த்துட்டு இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல, டேய் எதாவது அவன் பேசினு கதைக்கிறேன், நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வராங்க, நாளைக்கு இனியாவுக்கு நிச்சயம் மட்டும் பண்ணுறது தான், என்ன மீறி யாரும் எதுவும் பேசக்கூடாது, அமைதியாக வாங்க வேலையை பாருங்க போங்கன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா எல்லாரும் அமுச்சு விட்டுறாங்க. பாக்கியாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி அவங்க விவரட்டம் வந்து போனதுக்கப்புறம் பேசிடலாம், எப்படியானா நான் பேசி நிறுத்துறேன்டா அப்படின்னு சொல்லி இனியாவுக்கு சமாதானம் சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா இனியா வந்துட்டு கேட்குற மாதிரி இல்லை, அழுதுகிட்டே இருக்காங்க. எனக்கு எதுக்கு இப்போ கல்யாணம், நான் படிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. போய் ரூமில் ஒரு ரெஸ்ட் எடு, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வர போகிறாங்க, அழுதுட்டு இருக்காது அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா கோவமாக இனியா அமுச்சு விட்றாங்க. இனியா பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நினச்சி அழுதுட்டு இருக்கிற டைமில் தான் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு ஞாபகம் வர உடனே பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்து போலீஸ் கால் பண்ணிடுறாங்க. எனக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை வந்து கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க என் டேடி என் பாட்டின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நிச்சயமான டைமில் போலீஸுமே வந்துடுறாங்க. போலீஸ் பார்த்தீங்கன்னா எதுக்காக இப்போ இந்த பொண்ணு கட்டாய கல்யாணம் பண்ணுறீங்க, எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பார்த்தீங்கன்னா கோபியை பார்த்து கேட்க இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போகும்போது அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.